என்ன நம்பி ஓடுற?
அது என்னவா?
Come on come on.
மாக்மா.
நல்லா ஒன்று கொடுக்க போறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க வா, இங்க இல்லி.
அண்ணா சாமான் எடுத்து நான் போட்டுரும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வெடிக்கல.
யாரா வந்தது பாப்போம் இருக்கா.
சாமான் சாமான். ஆ ஆ காணுங்க, பாரு பாரு பார்த்தோம்.
வெடி இல்லையா? டேய் வெடியை கொண்டா வேண்டாம்.
அதுதான் வாழ விட்டுருவோம். இது எதுக்கு இங்கே ஆச்சாரம்? இது அப்போ ஒன்றும் தெரியுது.
Come on guys. அலியா அலியா என்னவா அலியா?
இங்கெல்லாம் ஏறுதா அண்ணா? யானை சரியா சரியா. யானை எப்படி யானை எப்படிங்க நான் ரைட்டு
இடையாலவே நடக்குன்னு.
அலியா அலியா அலியா
எப்போ?
போமா அண்ணாச்சி? ஆ போமா.
ம் என்ன யானையா?
என்ன கொஞ்சம் கிட்ட போமாண்டா.
போங்க. அம்மா
கவனம்.
எப்படி ஏறுது?
அண்டு தான் பிரச்சனை என்ன ஐயா? அண்டு புள்ளியடி வந்தாண்ணா இது.
இதுதான் போல கத்துன்னு பிரச்சனை சத்தம் போட்டு.
இதுதான் இதுதான் பிரச்சனை, எங்களை தான் பிரச்சனை.
ஏ அதுல காது ஆறடி உண்டு அதுல உண்டு.
ஓ டேய் யானைக்கு பிடிங்கடா, அங்கே மேலே பிடிங்க, யானைக்கு பிடிங்கண்டா. அஜய் அஜய் அது யானை எப்படிங்க எப்படி நிற்கிது?
டோஞ்சி வாங்க.
பாருங்க, வளைச்சு மற்ற பக்கம் வரும்.
அந்த அந்த உடனே அந்த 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 ரெண்டு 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 அந்த அந்த நீ இதுக்காணிங்க ஒரு லைட் எஞ்சாலே
அந்த அந்த அந்தானி அந்தானி
இல்லை, இனி இது இறங்காது.
வெடி இல்லாம யானை காவலுக்கு வரடா.
முன்னூறு முன்னூறு வாரம்.
என்ன என்ன என்ன
எங்க இதுக்குள்ளானே
ஓ சென்னை எங்கிட்ட
அது போய் தங்கால.
இந்த சூரமலை பொண்ணு எடுத்துருக்கோம்.
அப்படி திட்டாண்டு
இந்த இதுக்கால பூந்து போயிட்டு பாத்தியா?
ஓண்டா அப்படி போயினே.
அது அதுக்கெல்லாம் சின்ன இது.
பாறையாம அங்கால இருந்து வருங்கிறா பாரு.
அடுத்து அங்க அங்கால போயிடாது அங்கால.
இது வேண்டாம்.
இந்த படம் தான் நான் அப்படி சப்பி உடனே இந்த இது
ஓ இங்கே நண்டது இதுக்கு அன்னைக்கு பார்த்தாங்களா?
மூங்கில் நிற்கிறது.
இல்லை அங்கே அந்த இதில் அந்த பிக்கிது இந்தா
ஓய் ஓடு ஓடு
அதில் வாட்டில் ஏறி போகுது.
போறலே. ஆ மா
வாங்க
நம்ம இதுக்கெல்லாம் ஓடி வந்தீங்க பார்த்துக்கலாம்.
காட்டுல அவங்கள
படத்தை தண்ணிக்க வச்சு வருதா?
வருது அங்க கிரீது நீங்க நீங்க
ஓ
ரெண்டா
இதுக்கு அடிங்க.
அலை கொடுக்குதா அலை கொடுக்குதா? நாளை வாங்க ஸ்கூலுக்கு கேட்டிங்க எடுத்து வைங்க.
யானை வெடி இல்லைடா பாரு. யானை வெடி எறிஞ்சாதான் போகும்.
ம்
யாரோ அங்கே அடிக்கானு நம்மள இல்லை ஓடி.
அப்போ ஒன்று ரெண்டு
மூணா மூணு மூணு தான் ஒரு முன்னு கொண்டு ரெண்டு. மூணு மூணு.
இது இதுக்குள்ள அன்னைக்கு போகல பார்த்தீங்களா?
வாங்க என்ன சூப்பர்.
இந்த மூங்கில் எனக்கு நடந்தா
மங்கிலா அதே வேக்குது.
மூங்கில் என்ன நாடுற மூங்கில் நீங்க நடுறது
இல்லை அது பத்தியே தான் பிக்கிது போட்டு. நம்ம நினச்சி போகணும், அதான் போகல. அது இங்கே வந்தது
சார்ஜர்
லைட்டு சார்ஜ் ரெண்டாயிரம் சார்ஜ் இல்லை.
இவன் தான் சஜோட லூஸ் ஆகுது.
எங்கே பெய்தாது?
என்ன என்ன
அது நிறைய நீங்க இல்லை.
என்னண்ணா
வந்து பானவடி
ஓடுது.
என்ன நம்பி ஓடுற?
ஓ
அதே என்னவா
Come on come on.
மாக்மா
வரீங்க.
அலர்ட் ஒன்று கொடுக்க போறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க வா, இங்க இல்லை.
அண்ணா சாமான் எடுத்து நான் போட்டுரும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
படிக்கல.
என்ன அங்கே அடிக்குது ஏமா?
வா பக்கு பக்கன்னுறாப்பா. இந்த யானையை கடை வேற, இந்த வெடி கடை வேற கிடக்கு நமக்கு.
அப்படியெல்லாம் பயப்படக்கூடாது.
அது வெடிக்கு அது ஒரு மஷின் இல்லை அது.
ஏ சின்ன சைலண்டாயிரடா இது.
எப்படி போன இங்கே போன காட்டுறது போன்
ஓடுற விஷயம் பண்ணி நீயா பத்து வருஷம் பேச்சடி ஓடுறாவு.
அது போகாது.
டேய் சாமான் எடுத்து வா. விட்டு பிடி சாமான் எடு. அண்ணா சாமான் எடுத்து வா.
என்ன வரணுமா?
மரத்துல நிக்காங்க.
அவ்வளோதான் மூணு
லைட் ஆன் லைட் ஆன் சாமான் எடு. Light on.
போறப்ப தான் போகிறதுக்கு என்ன?
நம்மளை குளிக்காட்டிக்கிறாங்க.
ஐயா என்னப்பா
தாவண்டா தாவண்டா
எங்க மச்சான் சாமான
இதுக்கு பின்னுக்கு
எனக்கு லைட் அடிக்கிறடா.
யானைக்கு லைட் அடிக்கிறடா.
பக்தா படம் சாப்பிடுற மச்சான்.
தாவண்டா மூங்கில் நீராய் கொண்டு மூங்கில் நீர்
இந்த பத்து பின்னுக்கு
மங்கி இல்லை, நீ பத்தே கொடிய பிக்க கொத்து
என்ன என்ன விடத்த மூங்கில் நீர் என்ன இருக்கு?
வேற வழி இல்லையாடா? என்னடா
ஒரு வாட்டி கொண்டு வந்தது.
நாங்கள் உள்ள போகணும்.
அவரு வெடி தாரல அந்த ஆள் வெடி கொடுத்துட்டு பயப்படுறான்.
தாவண்டா அடிச்சு பார்க்க
ஆ
அவர் என்ன இங்கெல்லாம் போடுறேன் அந்த
போறான் ஏன்டா இந்த மூளைக்கு நமக்கு வரான் அடிச்சு பார்க்க.
மகளே
ஒரு வழியா நாங்கள் அடிப்போம் உள்ள. இது எடுங்க கல்லை
வாங்க வாங்க போ.
தனோதான் தனோதான் டேய் ஸ்மைல் ப்ளீஸ்.
டேய் டேய் விடு. என்ன மச்சான் பண்ணாம சாப்பிடணும்?
லைட் யார் முறாய் தம்பி?
சார்ஜ் இல்லை, சார்ஜ் இல்லை.
ஆ
யார் இறக்கி போறாங்க?
ஏ ஸ்கூல் போறலே
கல்ல கெட்ட போட்ட இல்லடா.
அப்போ செடி என்ன காட்டு வழியே தெரியுறது?
கழிச்ச சொல்லாம இரணிதன்றது வாரேன்.
வீட்டை போறலையா? பாருங்க அண்ணே பிள்ளை
உக்கா கல்லணுடா.
அண்ணா அங்க நிக்க யானை முன்னுக்கு.
வேற
டேய் அந்த இல்லையா அண்ணா அங்க நிக்கி.
வேற லைட் அடிக்கிறாள் தெரியுமா?
ஓ ஏய் இப்ப என்ன சொன்ன?
ம் அவர் சொல்றாரு முத்தாள் அது கேட்டுரு. இந்த இஞ்சான சரைக்கு விழுந்துருவாங்கடா முதல்ல இறக்குறாக்குள்ள.
இப்ப வேணா
யானை இருந்தாலும் ஓடிக்கலாம், முதல்ல ஓட்டுறேன்.
இது இது இங்கே இதெல்லாம் அந்த இருக்கு.
ம் ம் ஏய் என்ன சத்தம் போடுறது? ஆ ஒரு அடிதான் தம்பி.
மூங்கில் நீ என்னடா
என்னடா ஆப்பிள ஆ
ஓ ம்
ரெண்டு தானே இதில் வாரேன்.
பள்ளண்டா விழுந்துறாங்கடா. போறேன் முதல்ல கொண்டு
வராத ஒரு ஐம்பது மீட்டர் உள்ள இருந்தா நான் ஓடிடுவேன்.
சரியா வாங்கடா நான் அப்படியே
ம்
நான் நீ ஒரு தனி.
இவர் இங்கே ஆத்தா கிடந்து நம்ம அங்கே நிற்கலாம்.
ஓ ஓ
அங்கே அங்கே அந்த புட்டு விட்டு
கொட்டை கொஞ்சம் இருக்குடா.
என்னதான் இருக்குது என்ன இது எவ்வளோதான்டா?
ஆ அந்த லைட் தானே இருக்கியாடா?
என்ன
யாஜி இறங்கிட்டாங்க.
அது கிடையாது.
இது கடிங்க ஆகும். இது எங்க அன்னைக்கு?
வேறு தான் பொறப்பா இருக்குண்ணே.
இது ரெண்டு மட்டும் தான் அன்னைக்கு.
கொண்டு தான் நிற்கிறேன்.
ஒன்று அடுத்த காண்டு ரெண்டரை நாள்.
ம் தப்பு தெரியும் இல்லையே.
அங்கெல்லாம் போனால் தான் பார்க்கலாம்.
ஆ
நம்ம ஆத்த கிடக்குற நேரம் நம்மளை முதல்ல பிடிக்கும்.
நம்மள எங்கே முதல்ல உடச்சி த தப்பி தங்கலாம், அதை பிடிச்சிடும். நான் தானே இந்த பத்தைக்கு தானே இந்த ஓரத்தில்
எங்கே இந்த போக வருது?
இந்த மூங்கில் முடியும் மட்டும் கூட தனிக்கு போல.
மூங்கி சப்புதா?
ஓ
ஓ இந்த நிறைய மூங்கி நிற்க ஒருத்தர்.
நாம் தான் கொடியை பத்தி பத்தி பிச்சு சப்புன்னு நினச்சேன்.
இங்கே பாருங்க. சீ இது முள்ள மூங்கில். இந்த சத்தங்க மறக்க மறக்காம
ம்
புகை அடிக்கிற லைட்டு கொண்டு
மூங்கில்லே தானே சாப்பிட்ற?
பெரிய எனக்கு சப்புண்டு
மூங்கில் அந்த காம்பு அந்த இலையை முழுக்க ஜப்பம் ஓண்டா அந்த முன் மேல் காம்பு தளிர் மாதிரி அதை இலையெல்லாம் ஜப்பம் மத்திய மத்திய ஜப்பாய்.
சே ஆ குருத்து.
இந்த புகைக்கு ஒன்றும் தெரியல. இங்கே
ஒன்றும் இல்லை. இந்த லைட்டுக்கு வட்டி போகாது.
எங்கே இந்த புகை அவ்வளோ பெருசு இல்லை. அண்டு பாலோட எந்த பண்ண சொன்ன இது இது கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் சின்ன இது இல்லாட்டி பாரு எனக்கு தெரிஞ்ச மேலே தெரியும் இதுகளுக்கு மேலே
இது நமக்கு இருட்டுக்கு நம்ம ஒழுங்கா தெரியல நமக்கு. இல்லை இல்லை, அது பெரிய மரப்பிள்ளை. இந்த அதில் கை தான் இங்கே வருது.
இங்கிட்டு மறைப்பட்டு நீ கேட்பேன்
ஓ இங்கே மரப்பிள்ளை, இந்த பத்து மரப்பிள்ளை நீங்கள் அதில் வெடிப்பு என்ன நினைக்கிறது?
ம்
நம்ம தான் வடியா
அப்படி தான் ஐக்கணும். ஓ
இவ்வளோ போகையா? அம்மா
கொஞ்சம் உண்மை எறிஞ்சின்னு மட்டும் அந்த அந்த அங்காளி
என்ன என்னது முதல்லையா?
சரி சரி மண்
முதல்ல மாதிரி தாண்டி எனக்கு இப்போ
மண்டை மண்டடி பண்ண
இப்போ உனக்கு தெரியும்.
மேலே இல்லை இங்கே
இங்கே வாங்க.
ஏ இதெல்லாம் கிடக்குறது என்ன தெரியுங்களா?
இந்தானிக்கு இந்தானிக்கு
என்ன நீ என்ன அவன் தள்ளி போவான்.
சின்ன
ஏய் சின்ன
இல்லை மற்ற இன்னொன்று உள்ளுக்கு நீக்கு
சின்ன
ஆனா ஆனா அங்கே அங்கே வந்தல யானை அங்கே அந்த புரியல் கண்டு வந்து இடத்த இந்த வளவுக்கு நண்டிக்கு அந்த யானை ஒன்று போகும், ஒன்று போய் வட்டாரம் நின்றுக்கு இன்னொன்று வரும் வரைக்கும் பார்த்து தான் நிற்கும்.
எங்க? ஓ ஓ
அது ரெண்டும் கூடுது ஒருமிக்க தான் போகுது.
ம்
அது இதால் ஏறினது அதால் அதால் இறங்கி இதால் வந்து இதால் இருக்கு.
தானே ஒன்று இதுக்குள்ள
இது பையன் இல்லை நான் மிஞ்சாலையும் பார்க்கணும் தம்பி வந்து நான்
ம்
அந்த முதுகு வெட்டுமாங்க.
வந்து எக்ஸ்கியூஸ் மீ என்ன நிற்கிறேன் கேட்குமாகும்
தூக்கி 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 எறிஞ்சு தண்ணிக்குள்ள ஆகலை.
தண்ணி கரைஞ்ச காணும் தம்பீரில் அருமையா என்ன மீச்ச தெரியா?
ம் ம்
ஓ எத்தனைடா எத்தனை கீயதான் மச்சான். ஆ ஆ சார்ஜ் விடுங்க, படியேறீங்கடா. சரி சரி.
இங்கெல்லாம் இங்கெல்லாம் தானே இங்கே பிடிப்பாங்க, இங்கே பிடிப்பாங்க.
நாலா
இங்கே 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 இல்லை, அங்கே இல்லை, இங்கே அவனுங்க, இங்கே அவனுங்க.
இந்த நீ இந்த நீ இந்த நீ
அண்ணா நான் கண்டறி அண்ணா அண்ணா கண்டறி எப்படின்டா?
மேலே மேலே இது நேருக்கு, இந்த பத்து நேருக்கு.
அண்ணா
இந்த நீங்கள் பாருங்க தெரியல.
இந்த அந்த இங்கே இழுக்கு இதுக்குள்ளே இதுக்கு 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 இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த மலையை பத்து வருமா? இங்கே தம்பி எப்படி இழுக்கு
ஓ இந்த நீ
நாலு நிற்க அண்ணா ஜங்காரி நாலா இதான் சிக்னல்.
நாலாமா
அப்போய் விஜயரன் நுந்திர போய்.
அது அங்கே போயிட்டு.
வேணுங்க போகணும். சார்ஜ் இல்லை லைட்டு.